இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சுவையான அல்வா ரெசிபி, பாரம்பரியமான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாயில் வச்ச உடனே கரையிற அல்வா தான் இது. இது ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். ரொம்ப சுவையான ஆரோக்கியமான பாசிப்பருப்பு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு 2-3 டைமு தண்ணி மாற்றி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு நம்ம கழுவுன பாசிப்பருப்பு அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கணும். பருப்பு நல்லா வறுப்படணும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு ஈரமாக இருந்தாலும் நம்ம வறுக்கையில் நல்லா வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு செவந்துக்குச்சு. நல்லா செவக்கட்டுன்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா கலந்து விடணும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆறட்டுன்னு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபடணும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் ஒரு 2 கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துக்குங்க. நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க.
நல்லா கடலை மாவு கட்டி இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிக நேரம் நெய்யில் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா முன்னையே நம்ம வறுத்து இது பொடிச்சிருக்கிறோம். அதனால் ஓரளவுக்கு நல்லா நெய்யில் வறுத்தா போதும். இப்போ நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்தணும். இப்போ 2 கப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இப்போ மறுபடியும் அரை கப் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து இதுலேயே நல்லா வெந்து வந்துடும், சீக்கிரம் கெட்டி ஆகிடும். நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு. இப்போ 2 கப்பு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இனிப்பு இது நல்லா தித்திப்பாக வேணும்னா நீங்கள் 2 கப் சேர்த்திக்குங்க. கொஞ்சம் கம்மியாக வேணும்னா 1.5 கப் சர்க்கரை சேர்த்திக்குங்க. நல்லா சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்குங்க. கேசரி செய்கிற மாதிரி இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ தித்திப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னையும் கரையிற மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா இதைப்ப கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா உருகி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம முன்ன வந்து 2 கரண்டி நெய் சேர்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நெய் இழுத்ததும் நம்ம இன்னும் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இதுக்கு 1 கப்பு பாசிப்பருப்புக்கு நம்ம அரை கப்பு நெய் சேர்த்தணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. பேனில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. ஒரு கப் பாசிப்பருப்பு இருந்தால் போதும். இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு இனிப்பு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர்றது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். நான் வந்து பாசிப்பருப்பு அரைக்கிலேயே ஏலக்காய் நாலு சேர்த்திட்டேன். பாருங்கள், இப்போ ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு மட்டும் இல்லாமல் பாதாம், பிஸ்தா இதெல்லாம் கூட உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் தான் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெள்ளரி விதை சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெள்ளரி விதை சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக இறக்க போயில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மள பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் இந்த ஸ்வீட் பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு குறைவான நேரத்தில் சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். பாரம்பரியமான ரெசிபி இது. பாசிப்பருப்பு வந்து ரொம்ப சத்தானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.